இப்போது சதுரங்க வேட்டை வினோத் இயக்கும் பிங்க் ரீமேக் படத்தில் நடிக்க ஹைதராபாத்துக்கு பறந்திருக்கிறார் அஜித். பிங்க் படத்துக்காக இருபத்தி ஐந்து நாட்கள் காலஷீட் கொடுத்திருக்கின்றார் அஜித். அஜித் இல்லாத அனைத்து காட்சிகளையும் முன்பே படமாக்கி முடித்துவிட்டனர். வினோத் இப்பொழுது அஜித் வழக்கறிஞராக நடிக்கும் காட்சிகளும் அவரை எதிர்த்து வாதாடும் வக்கீலாக வரும் ரங்கராஜ் பாண்டே நடித்து வரும் காட்சிகளையும் படமாக்கி வருகின்றார். விரைவில் முழு படப்பிடிப்பு முடிந்துவிடும். அஜித் பிறந்த நாளான அன்று மே ஒன்றாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஜித் தடுத்து நடிக்கும் படத்தை வினோத் இயக்குகின்றார் என்ற செய்தி புதிய மாற்றம். பிங்க் படத்துக்காக பிறகு இந்த இடைவெளி இருந்தால் நல்லது என்று வினோத் கேட்க அஜித் ஓகே சொல்லிட்டார். போனி கபூருக்கும் அஜித்துக்கும் இடையிலான அன்பு அதிகரித்து வருது. சமீபத்தில் தம் வீட்டுக்கு வந்த அஜித்திடம் Boney Kapoor Hepta the last lecture என்ற எகிப்திய படத்தை திரையிட்டு காட்டியிருக்கின்றார். அந்த படத்தை பார்த்து அசந்து போன அஜித் தமிழில் எகிப்து படத்தை ரீமேக் செய்யலாம், உரிமை யாரிடம் இருக்கிறது என்று கேட்டிருக்கிறாராம். ஏற்கனவே வெளிமொழி உரிமை வாங்கிவிட்டதாக போனி கபூர் சொல்ல அஜித்துக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. வினோத் அடுத்த படத்துக்கான மெருகேற்றும் வேலையில் இறங்க எகிப்திய திரைப்படத்தின் ரீமேக்கை சிறுத்தை சிவா டைரக்ட் செய்கின்றார். போனி கபூர் தயாரிக்கின்றார்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.